இது வந்து திருவாவோட அஞ்சாவது படம் கடவுள் புண்ணியத்தினால இதுவரைக்கும் வந்த எல்லா படமும் நார்மல் ஹிட் அப்படின்னு சொல்றத விட பெரிய பெரிய பிளாக் பஸ்டர் என்னுடைய தயாரிப்பாளர் உதய மேதா அப்புறம் என்னுடைய அன்பான ஆக்ஷன் பிரின்ஸ் திருவா அண்ட் வைபவி வெல்கம் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஆக்சுவலி இதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி மும்பையில் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் மீட் இருந்தது ஸோ அது ரொம்ப தூரங்கிறதுனால சில பேர் மட்டும்தான் அங்கே வர முடிஞ்சது சில பேரை மட்டும்தான் நாங்கள் வந்து அங்கே சந்திக்க முடிஞ்சது ஸோ இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் இந்த படத்தில் எனக்கு ரெண்டு ரோல் இருக்குது ஒன்று துருவாவோட மாமா என்னுடைய தங்கச்சி பயன் துருவா அப்படின்னு சொல்கிறது விட என்னுடைய பையனைன்னு சொல்லிக்கிறது நான் பெருமை அடைக்கிறேன் ஏன்னா சின்ன வயசுலேருந்து அங்கே பிறந்ததுலேருந்து தான் நான் பார்க்குறேன் ஸோ இன்னொரு ரோல் இன்னும் இந்த படத்தில் நான் வந்து கதை எழுதியிருக்கேன் ஸோ ரொம்ப இப்போ இது இது வந்து த்ருவா அஞ்சாவது படம் கடவுள் புண்ணியத்தினால இதுவரைக்கும் வந்த எல்லா படமும் நார்மல் ஹிட் அப்படின்னு சொல்கிறத விட பெரிய பெரிய பிளாக் பஸ்டர்ஸ் எல்லா படங்களும் ஸோ இந்த படத்துக்கு அவனுடைய ஃபேன் பேஸே வேறு மாதிரி இருக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு துருவான்னா அப்படி பிடிக்கும் ஸோ இப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கிற ஒரு பையனுக்கு என்ன மாதிரி கதை எழுதணும் அப்படிங்கிறது கொஞ்சம் மண்டே ஒழிச்சிக்கிட்டேன் ஸோ நிச்சயமாக நான் இதுவரைக்கும் கமர்ஷியல் படங்கள் நிறைய டைரக்ட் பண்ணியிருக்கேன் எழுதியிருக்கேன் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கமர்ஷியல் பிக்சர் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் ஸ்க்ரீன் பிளேயே வேறு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம் அப்புறம் எல்லாத்துக்கும் கூட பெரிய இந்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோன்னா என்னுடைய ப்ரொடியூசர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கோடியாவது இந்த படத்துக்கு செலவு பண்ணியிருப்பாங்க அதுக்கு மேலே எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு ஒரு ஒரு குவாலிட்டி ஒரு குவாலிட்டிக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவர்களுடைய என்ன சொல்லுவாங்க ஒரு படத்துக்கு இவ்வளோதான் பண்ணணும் அப்படி இருந்தாலும் அது அதை விட ஜாஸ்தி இந்த படத்துக்கு செலவு பண்ணி பண்ணியிருக்காரு ஸோ நிச்சயமாக இது மக்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது ஒரு கான்ஃபிடென்ஸோட நான் சொல்கிறேன் இதுக்கு முன்னாடி துருவா ஆக்ட் பண்ண படம் செம திமிருன்னு சொல்லிட்டு இங்கே டப்பாய் ரிலீஸ் ஆச்சு அந்த படம் கூட ஓரளவுக்கு நல்ல பேர் துருவா யாரு அப்படிங்கிறது அந்த படத்தில் கொஞ்சம் ஆயிடுச்சு நம்ம தமிழ் மக்களுக்கு இந்த படம் நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கும் உங்களுடைய ஆதரவு அன்பு நிச்சயமா இந்த மார்ட்டின் டீம் இருக்கணும் அதுக்கப்புறம் வைபவி இங்கே உட்கார்ந்து அவங்களும் இந்த படத்தில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு ஸோ ஐ வெல்கம் யூ டு த தமிழ் இண்டஸ்ட்ரி ஆல் தி பெஸ்ட் ஸோ ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நான் படம் பார்த்துட்டேன் அண்ட் இப்போ இந்த மூணாம் தேதி வந்து ஒரு சாங் இப்போ நீங்கள் பார்த்த சாங் வந்து ரிலீஸ் ஆக போகுது செப்டம்பர் மூணாம் தேதி அக்டோபர் லெவன்த்து தானேப்பா அக்டோபர் லெவன்த்து நம்ம படம் ரிலீஸ் இது வேர்ல்ட் வைட் ரிலீஸ் இது ஆல்மோஸ்ட்டு தேர்ட்டீன் லாங்குவேஜஸில் டப்பாய் ரெடியாக இருக்குது ஸோ ஆக்ஷன் படங்கள் அப்படின்னா வந்து இன்டர்நேஷ்னலி யூனிக்காக இருக்கும் கதைகள் வந்து எந்த ஒரு நேட்டிவிட்டிக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்கும் ஆக்ஷன் படங்கள் ஸோ இது அப்படிதான் எந்த ஒரு நாட்டில் உக்காந்து பார்த்தாலும் அவங்க அது ரிலேட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியண்டட் பிக்சர் அதுக்காக இதில் வெறும் ஃபைட்ஸ் அப்படின்னு இல்லாமல் ஒரு எமோஷன்ஸ் நல்லா எமோஷன்ஸ் இருக்கும் நல்லா ஒரு ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கதை நான் நான் பண்ணதுலேயே இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை அண்டு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த பிரம்மாண்டம் சும்மா நம்ம சொல்லாமல் நீங்கள் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டீங்க ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்க இதில் நிறைய ஆர்டிஸ்ட் ஃபாரின்லேருந்ததில் கூப்பிட்டு வந்திருக்காங்க ஒவ்வொரு பாடி பில்டர்ஸ் கூட எல்லாம் இன்டர்நேஷ்னல் பாடி பில்டர்ஸு அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு நடிக்க வச்சுருக்காங்க ஸோ எல்லாமே வித்தியாசமாக பண்ணணும்னு நம்ம ப்ரொடியூசர் தான் பண்ணியிருக்கார் இந்த படம் அண்டு த்ருவா நான் சொன்ன மாதிரி இது அவருடைய அஞ்சாவது படம் என்னுடைய பையன் அப்படிங்கிறதுனால நான் அதுக்காக நான் சொல்லலை ரொம்ப டெடிகேட்டட் இந்த படத்துக்காக இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதுக்கு அந்த படத்துக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது என்னுடைய பாடி பார்த்தால இந்த படத்தில் பார்த்தா இருபத்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் ஆன்ஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக இருந்தார் இதுக்கப்புறம் அடுத்த படம் இன்னொன்று நடந்துகிட்ருக்கு அதுக்காக ஆல்மோஸ்ட் அப்படியே ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கேஜிஸ் குறைச்சிருக்கார் இப்போ ஸோ ரொம்ப டெடிக்கேட்டட் பையன் நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் அண்டு வேறு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம் அவரை தேங்க்யூ வெரி மச் அதுக்குள்ள ஓகே கேள்வி எதாவது லாஸ்ட்டில் தானே கேட்பீங்க இப்போ நம்ம ஆரம்பி பேசுவார் சாரிகம்மா சார்ந்த தேங்க்யூ ஸோ மச்